இந்த வீடியோ சனிக்கிழமை எடுத்தது. சனிக்கிழமை தான் வந்து சத்துமாவுக்கு கழுவி காய வச்சது எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். எப்பொழுதும் போல் அடுப்பை தூக்கிட்டு ஹாலில் போய் செய்யலை. சரி தூக்கிக்கிட்டு அலைய முடியாது, நைட்டில் தான் வறுத்துட்டு இருந்தேனா, சரி கிச்சன்லேயே செஞ்சிருவோம் அப்படின்ட்டு கிச்சன்லேயே ரெண்டு எண்ணெய் சட்டி வச்சு வறுத்துட்டு இருந்தேன். மெயினாக இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இரும்பு எண்ணெய் சட்டியில தான் வறுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு எண்ணெய் சட்டி தான். ஹோட்டல் வைக்கும் போது வாங்கினது எல்லாத்தையுமே வித்தாச்சு. ஸோ இனிமேல் தானே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போதான் நிறைய எல்லா கஸ்டமர்ஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சு சில்வர்லேயும் வறுக்கக்கூடாது, சீக்கிரம் காந்துரும்.
இருக்காங்க.
அதனால இனிமேல தான் இன்னொரு எண்ணெய் சட்டி வாங்கணும். எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நின்றுட்டே வறுத்துட்டே இருந்தது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. நம்ம வந்து நைட்டு டிஃபன்லாம் முடிச்சுட்டு ஒம்போதரை மணிக்கு தான் ஆரம்பித்தேன். அது பதினொன்றரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வறுத்து வச்சுட்டு எல்லாத்தையுமே ஆற வச்சு இந்த வேலையை முடிச்சுட்டு, ஸோ முத நாளே எல்லாமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் ஆடி பெருக்குக்கு. சரி நைட்டே கோலம் போட்டுருவோம் அப்படின்ட்டு பச்சரிசி ஊற வச்சு அரைக்க ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு வீடியோலாம் எடுத்துட்டு பில்டப்பாக மிக்சியில் கொட்டுறேன்.
இருந்தேன்.
கரண்ட் போயிடுச்சு. இது என்னடா சோதனை அப்படின்ட்டு அப்படியே மிக்சி ஜாரோட எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, சரி மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு விட்டு படுப்போம் அப்படின்ட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தூங்கிட்டேன்.